கட்டுமானத்தின் வலிமை, கட்டிடங்களின் பாதுகாப்பு, ஸ்ரீ துர்கா டிஎம்டி கம்பிகள்.
PVR Garden Signature Living T Nagar இப்போ திருவள்ளூருக்கு வந்தாச்சு. Near DMart on New Bypass Road, Tiruvallur நகராட்சிக்குட்பட்டது. Plot 20 லட்சம் முதல். Contact 9955118814.
Bakthi cafe நேயர்களுக்கு வணக்கம். நான் கஜலட்சுமி. நம்ம இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஐம்பூத கோவிலை பற்றி பார்க்க போகிறோம். ஐம்பூதம் கோவில் எல்லாருக்குமே தெரியும் நமக்கு. ஆகாயம் சிதம்பரம் கோவில், அதே மாதிரி நெருப்பு கோவில் திருவண்ணாமலை, திருவனைக்காவா நீர்க்கோவில் காளாஸ்தி, காற்று கோவில் காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய கோவில் நிலக்கோவில். இது எல்லாருக்கும் நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம். ஆனால் சென்னையில் இருக்கக்கூடிய ஐம்பூதம் கோவிலை பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்குமான்னு தெரியல. அதுவும் பர்டிகுலராக ஒரே இடத்துலையும் இருக்கக்கூடியது, ரொம்ப பக்கம் பக்கத்துலேயே இருக்கக்கூடியது, ஒரு அரை கிலோமீட்டர் ஒரு கிலோமீட்டருக்குள்ளே இருக்கக்கூடிய கோவில். ஒரு நாள்லேயே நம்ம இந்த ஐம்பூதம் கோவிலையுமே நம்ம தரிசனம் பண்ணிடலாம். நிலம், காற்று, ஆகாயம், நீர் அந்த சம்மந்தப்பட்ட 5 கோவிலையுமே நம்ம ஒரே நாள் ஆஃப் அ டேலேயே நம்ம வந்து இந்த கோவிலை தரிசனம் பண்ணிடலாம். அதுலேயும் இந்த ஒவ்வொரு பூதத்துக்கும் ஒவ்வொரு ராசிக்காரர்கள் லக்னக்காரர்கள் வணங்கணும்னு சொல்லிட்டு நமக்கு சொல்லப்படுது. அவங்க வணங்கும் போது அந்த கோவிலோடைய வைப்ரேஷன் அவங்களுக்கு அதீத பலனை கொடுக்கும். அந்த கோவில் என்ன என்னன்னு ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துருவோம். இப்போ நான் சொல்லக்கூடிய 5 கோவில்களும் முடிஞ்சவங்க வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த கோவிலை வந்து பயன்படுத்திக்கிங்க. சென்னையில் இருக்கிறவங்களுக்கு இந்த கோவில் முதல்ல இருக்கக்கூடிய ஆகாய கோயில் எங்கே இருக்குன்னு சொல்கிறேன். ஆகாய கோவில் சூளையில் இருக்குது. சூளை, சென்னை சூளையில் இருக்குது. அதாவது சென்னை சென்ட்ரலில் இருக்குது பார்த்தீங்களா, அதற்கு ரொம்ப ரொம்ப மிக பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவில் தான் ஆகாய கோயில், சிதம்பரநாதீஸ்வரர் கோயில். ஏபி அதாவது அவதானை பாப்பையார் ரோடில் இருக்கக்கூடிய சிதம்பரநாதீஸ்வரர் கோவில். இது ஆகாயத்திற்கான கோவில். இந்த கோவிலில் நம்ம எல்லாருமே, எல்லா ராசிக்காரர்களும் எல்லா லக்னக்காரர்களும் இந்த கோவிலை போய் வழிபாடு செஞ்சுக்கலாம். எப்பயுமே தூரமாக இருக்கிற கோவிலை விட பக்கத்தில் இருக்கிற கோவிலை அடிக்கடிக்கு நம்ம கோயிலுக்கு போயிட்டு வர போயிட்டு வர நமக்கு பாடியில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே போயிட்டு பாசிட்டிவ் எனர்ஜி நமக்கு ஏற்படும். அதுவும் கோவிலுக்கு செல்லும் போது நம்ம பாடியில் இருக்கக்கூடிய 7 சக்ராஸும் ஆக்டிவேட் ஆகும்ன்றது நம்மளுடைய ஆன்மீக முன்னோர்கள் நமக்கு பெரியவர்கள் சொல்லி வச்சிருக்க ஒரு சான்றாகவும் இருக்குது. அதில் இந்த ஆகாய கோவில் சூளையில் இருக்கக்கூடிய, அதாவது அவதானை பாப்பையார் ரோடில் இருக்கக்கூடிய சிதம்பரீஸ்வரர் இந்த கோவிலுக்கு முடிஞ்சவங்க வழிபாட்டை எடுத்துக்கோங்க, ரொம்பவே நமக்கு பலனை அளிக்கும். அடுத்த கோவில் மண்ணுக்கான கோவில். அதுவும் பார்த்திங்கன்னா நமக்கு பாரிஸ் கார்னரில் இருக்கக்கூடிய ஏகாம்பரேஸ்வரர் கோவில். ஏகாம்பரேஸ்வரர் கோவில் நமக்கு காஞ்சிபுரத்தில் இருக்குது தெரியும். அது ஒரு சூரிய புதனுடைய சேர்க்கைக்கான கோவில். அதாவது யாருக்கெல்லாம் சூரியனும் புதனும் வலு இல்லாமல் இருக்கோ அவங்கெல்லாம் அந்த கோவிலுக்கு நம்ம அடிக்கடிக்கு போயிட்டு வர போயிட்டு வர நமக்கு சூரியனும் புதனும் நமக்கு வலு பெற்று நம்மளோட ஜாதகத்தில் அதற்கான நல்பலன்களை கொடுப்பாங்க. ஏகாம்பரேஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது அதே தன்மையில் இருக்கக்கூடிய கோவில் தான் பாரிஸில் இருக்கக்கூடிய ஏகாம்பரேஸ்வரர் கோவில். இந்த கோயிலுக்கு இன்னொரு விஷயமும் இருக்குது, விசேஷ பலனும் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு கோவிலில் மட்டும்தான் வன்னி மரம் அரச மரத்திற்கு கீழே இருக்கக்கூடிய சிவலிங்கம் நம்ம பார்க்க முடியும். வேறு எங்கேயுமே பார்க்க முடியாது, இந்த கோவிலில் மட்டும் பார்க்க முடியும். அதே மாதிரி இந்த கோவில் இப்போ ரீசெண்டாக தான் நமக்கு கும்பாபிஷேகமும் பண்ணியிருக்காங்க. கோவில் ரொம்ப அழகாக சூப்பராக வடிவமைச்சிருக்காங்க. வாய்ப்பு இருக்கவங்க போய் பாருங்கள். அதே மாதிரி இந்த கோவிலில் இப்போ கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கப்போ ஒரு புதிதான ஒரு விஷயத்தையும் அந்த கோவிலில் பண்ணியிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிவபெருமானுக்கு முன்றதாகவும் நமக்கு அம்பாளுக்கு முன்னாடியாகவும் நமக்கு 12 ராசியோட பெயர்களும் 12 ராசியோட எந்திரமும் 12 ராசியோட சிம்பலும் பதிச்சிருக்காங்க மேலே. அதற்கு கீழே நின்று தான் நம்ம சிவபெருமானையும் அம்பாளையும் தரிசனம் பண்ணக்கூடிய இதுவாக வச்சுருக்காங்க. இது வந்து ரொம்ப ஸ்பெஷலாக பார்க்கக்கூடியதாக இருக்குது. நான் இப்போ ரீசெண்டாக அந்த கோயிலுக்கு 2 முறை போயிட்டு வந்தேன். பிரதோஷ வேலையிலையும் போயிட்டு வந்தேன். ரொம்ப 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 ஒரு அதிகமான வைப்ரேஷன் இருக்கக்கூடிய கோவிலாகவும் இருக்குது. யாருக்கெல்லாம் சூரியன் புதனுடைய நமக்கு பவர் வேணும், படிப்பு கூர்மையாக இருக்கணும், ஞாபக சக்தி கூர்மையாக இருக்கணும், அரசாங்கம் சார்ந்த பிரச்சனையெல்லாம் நமக்கு தீரணும், புத ஆதித்ய யோகம் வேணுன்றவங்க கண்டிப்பாக பாரிஸில் இருக்கக்கூடிய தங்க சாலையில் இருக்குது. தங்க சாலையில் ஏகாம்பரேஸ்வரர் கோவில் இருக்குது. வாய்ப்பு இருக்கவங்க அந்த கோவிலையும் பயன்படுத்திக்கங்க. நான் இப்போ சொல்லக்கூடிய கோவில் அஞ்சுமே ரொம்ப பழமையான கோவில், ரொம்ப சக்தி வாய்ந்த கோவில், பஞ்சபூதத்தில் வரக்கூடிய கோவில். பஞ்சபூதம்னாலே பஞ்சபூதம் இல்லைன்னா நம்ம ஒவ்வொருத்தராலையும் ஒவ்வொரு நாளும் இயங்க முடியாதுன்றது எல்லாருக்குமே தெரியும். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய கோவில் பார்த்திங்கன்னா, இந்த கோவிலில் ஏகாம்பரேஸ்வரர் கோவிலில் யாரெல்லாம் போகலான்னு பார்த்தீங்கன்னா, ரிஷப ராசிக்காரங்க, ரிஷப லக்னக்காரங்க, கன்னி ராசிக்காரங்க, கன்னி லக்னக்காரங்க, மகர ராசிக்காரங்க, மகர லக்னக்காரங்க. இந்த ராசிக்காரங்க இந்த லக்னக்காரங்க இந்த கோவிலுக்கு அடிக்கடிக்கு போயிட்டு வரும்போதும் சிவபெருமானோட அருள் முற்றிலும் கிடைக்கும்னு சொல்லிட்டு சொல்லப்படுது, ஆன்மீக பெரியவர்களாக சொல்லப்படுது. அதே மாதிரி இங்கே ருத்ராபிஷேகமும் நடக்கும், வாய்ப்பு இருக்கவங்க பயன்படுத்திக்கங்க. அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது நீர் ஸ்தலமான கோவிலை பற்றி பார்க்க போகிறோம். இந்த கோவிலும் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதே சென்னையில் நமக்கு பாரிஸும் சூளைக்கும் பக்கத்துலேயே இருக்கக்கூடிய புரசை வாக்கத்தில் இருக்கக்கூடிய கங்காதீஸ்வரர்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய சிவபெருமான் கோவில். இந்த கோவிலையும் அபிஜதாம்பாள் ப்ளஸ் கங்காதீஸ்வரர் ரெண்டு பேரும் சேர்ந்து நமக்கு அருள்பாலிக்கிறாங்க. இந்த கோவில் என்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னா, நீர் ஸ்தலமாக இருக்கக்கூடிய இந்த கோவிலில் நமக்கு திங்கட்கிழமை இந்த கார்த்திகை மாதம் வரக்கூடிய திங்கட்கிழமையில நமக்கு ருத்ராபிஷேகம் ரொம்ப விசேஷமாக நடக்கும் இந்த கோவிலில். வாய்ப்பு இருக்கவங்க கலந்துக்கங்க. அதே மாதிரி இந்த கோவிலையும் நமக்கு காலரட்ச பூஜை எல்லாமே நமக்கு நடந்துகிட்ருக்கும். பைரவரும் இங்கே ரொம்ப நல்லா இருப்பாங்க. நமக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அதை கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுக்க தன்மையில் இந்த கோவிலும் இருக்கும். வாய்ப்பு இருக்கவங்க இந்த கோயிலையும் பயன்படுத்திக்கங்க. இதில் யாரெல்லாம் எந்த ராசிக்காரங்க எந்த லக்னக்காரங்க போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடக ராசிக்காரங்க, விருச்சிக ராசிக்காரங்க, மீன ராசிக்காரங்க. கடக லக்னக்காரங்களும் விருச்சிக லக்னக்காரங்களும் மீன லக்னக்காரங்களும். இந்த ராசி இந்த லக்னக்காரங்கள் இந்த கோயிலுக்கு போயிட்டு வர போயிட்டு வர அவங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய மைனஸ் வந்து கம்மியாயிட்டு ப்ளஸ் வந்து அதிகமாக நமக்கு கிடைக்கும். உயிர்த்தன்மை நமக்கு ஜாதகத்தில் அதிகமாக வரத்துக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. இது வாய்ப்பு இருக்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா நெருப்பு ஸ்தலம். நெருப்பு ஸ்தலம் அருணாச்சலேஸ்வரர். இந்த கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சவுகார்பேட்டில் இருக்குது. சவுகார்பேட் மின் ஸ்ட்ரீட்டில் இருக்குது. இந்த கோவிலும் நமக்கு எப்படி திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அண்ணாமலைஸ்வரர் எவ்வளோ நமக்கு கம்பீரமாக இருக்காரோ அதே மாதிரி இந்த கோவிலில் இருக்கக்கூடிய அண்ணாமலையரும் நமக்கு ரொம்ப கம்பீரமாக இருப்பாங்க. அங்கே போய் நமக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குமோ அதே பலன் இந்த கோவிலும் நமக்கு கிடைக்கும். இது நெருப்பு ஸ்தலமாக சொல்லப்படுது. இந்த கோவில் பார்த்திங்கன்னா இந்த யாரெல்லாம் போகலான்னு பார்த்தீங்கன்னா நெருப்பு ராசியான மேஷ ராசிக்காரங்க, மேஷ லக்னக்காரங்க, சிம்ம ராசிக்காரங்க, சிம்ம லக்னக்காரங்க, தனுசு ராசிக்காரங்க, தனுசு லக்னக்காரங்க. இப்போது இந்த நான் சொல்லக்கூடிய ராசி லக்னக்காரங்க அடிக்கடிக்கு இந்த கோயிலுக்கு போயிட்டு வரும்போது அந்த ராசி அந்த நட்சத்திரத்துக்கான பவரை நம்ம கூட்டுற மாதிரி இருக்கும். முடிஞ்சவங்க வாய்ப்பு இருக்கவங்க எந்த இதுவும் பயன்படுத்திக்கோங்க. அதுக்குன்னு மற்ற கோயில் போகக்கூடாதானா அப்படி கிடையாது. மற்ற கோயிலுக்கு போகலாம். இந்த ராசிக்காரங்க இந்த மாதிரி கோயிலுக்கு போகும்போது அடிஷ்னல் பெனிஃபிட் நமக்கு கிடைக்கும். அடுத்தது வந்து காற்று ராசிக்கான கோவிலை பற்றி சொல்ல போகிறோம். அது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கலத்தீஸ்வரர் கோவில். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அம்பாள் வந்து ஞானாம்பாலாக நமக்கு அருள் பாலிக்கிறாங்க. இந்த கோவில் எங்கே இருக்குன்னா நம்ம 155 பழக்கார ஸ்ட்ரீட் மண்ணடி, அதாவது சவுகார்பேட் இல்லை பாரிஸ்ன்னு சொல்லக்கூடிய மண்ணடியிலே தான் இந்த கோவிலும் இருக்குது. இந்த கோவிலை யாரெல்லாம் போகலான்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்க, துலாம் ராசிக்காரங்க, கும்ப ராசிக்காரங்க. மிதுன லக்னக்காரங்க, துலாம் லக்னக்காரங்க, கும்ப லக்னக்காரங்க. இந்த 3 ராசிக்காரங்களும் இந்த 3 லக்னக்காரங்களும் இந்த கோவிலுக்கு அடிக்கடிக்கு போயிட்டு வரும்போது நமக்கு வாயு ஏற்படக்கூடிய அனைத்து பிரச்சனையும் நீங்கி நமக்கு இந்த ராசிக்கான இந்த நட்சத்திரத்துக்கான பலன் நமக்கு கிடைக்கும். இப்போ நான் சொல்லியிருந்த இந்த ஐம்பூதம் கோவிலையும் வாய்ப்பு இருக்கவங்க பயன்படுத்திக்கங்க. இல்லை கொஞ்சம் தூரமாக இருக்கீங்கன்றவங்க இந்த நான் சொல்லியிருந்த அந்த பாரிஸ் கார்னருக்கு வந்துட்டிங்கன்னா அங்கே ஒரு ஆட்டோ எடுத்து நீங்கள் இந்த 5 கோயிலுமே ஒரே நாள் கூட போயிட்டு வரலாம். எந்த தப்புமே கிடையாது போயிட்டு வரும்போது. ஏன்னா அந்த 12 ராசிக்குள்ளே தான் நம்மளுடைய ஏதாவது கிரகங்களும் இருக்கும்.
ஏதாவது கிரகங்கள் ஏதாவது ஒரு இடத்துல போய் உட்காந்துருக்கும். ஸோ நம்ம அந்த கோயிலுக்கு போயிட்டு வரும்போது அந்த கிரகங்களால் ஏற்படக்கூடிய இன்னல்களும் நீங்கி நமக்கு அந்த கிரகங்கள் நமக்கு பாசிட்டிவாக அமையறதுக்கு இது ஒரு வாய்ப்பாகவும் இருக்கும். இதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி இந்த கோவிலுக்கு போனீங்கன்னா சிவ வழிபாடு எடுத்துக்கோங்க, சிவ பூஜை பண்ணுங்க. அதே மாதிரி முடிஞ்சவங்க ருத்ராபிஷேகமும் பண்ணலாம். வாய்ப்பு இருக்கவங்க பயன்படுத்திக்கோங்க. நான் வேறு ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு bakthi cafe tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.